பொறாம பிடித்த மனிதருடைய கண்கள் நம்ம மேலே படும். ஏன்? நீங்கள் அழிஞ்சு போகணும்னு ஜெபம் கூட பண்ணுவாங்க. நீங்கள் அழிஞ்சு போகணும்னு அவங்க உபவாசம் இருப்பாங்க. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவரே அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும்னு சொல்லுவாங்க. There are some people is going to be a challenge for your life in this year of two thousand twenty-six. நீங்கள் சில மனுஷர்களை, சேலஞ்சான மனுஷர்களை சந்திப்பீங்க. அவையெல்லாம் எதற்கு தெரியுமா? அவர் உங்க மேலே கண்ணோக்கமாக இருக்கிறத அவர் காட்டிக்கொண்டே இருப்பார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக செய்வனை செய்கிறாங்களா, மந்திரிகம் செய்கிறாங்களா, உங்களுக்கு தெரியுதா? அதை நினச்சி நீங்கள் போராடாதுங்க, பதட்டம் அடையாதுங்க. நீங்கள் போய் வேற என்ன செய்யலான்னு பார்க்காதுங்க. அந்த காரியத்துக்காக நீங்கள் உபவாசம் போடாதுங்க. Just lose it, அதை அப்படியே விட்டுருங்க. உன் முகத்துக்கு முகம் சீர்றானா விட்டுரு. முகத்துக்கு முகம் சொல்கிறேன்னா உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி நான் சொல்கிறேன். உங்கள் தலையில் இருக்கிற தலைமயிர் ஒன்றும் அதை கீழே விழணும்னா அவருக்கு தெரியாமல் கீழே விழாது. அல்லேலூயா.